புஸ்ஸி ஆனந்த் மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றது என்ன தெரியுமா? எப்போ வந்து மேடை ஏறினாலும் சரி, ஃபர்ஸ்ட் அவர் சொல்ற டயலாக் என்ன? ஏய் மரத்துல ஏறாதீங்கன்பாரு. மற்றவங்களுக்கு தான் அறிவு இல்லை. அவன் அவர் சினிமாக்காரு, அவன் லாட்டு சீட்டு விற்கிறாள். ராஜ்மோகன் கொள்கை பரப்பு செயலர், நீ அரசியலோட நுட்பம் தெரிஞ்சாலு, நீ ஏன் சொல்லித் தரல?
மத்த கட்சிகள்லாம் என்ன சார் பண்ணாங்க?
நாங்கெல்லாம் பண்ணல. நீங்களாம் எந்த ஊர்ல இருக்கிறீங்கன்னு தெரியல, எந்த நாட்டில இருந்து வரீங்கன்னு தெரியல. நாங்களே இருக்கிற ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோங்க. ஆனா எங்க தலைவர் வந்து ஒரு நடிகராக இல்லை. நடிகராக இருந்தா நீ கேட்டிருப்பீங்க. இப்படி கேள்வி கேட்கிறீங்களா? நீங்கள் மக்களுக்காக உண்மையிலேயே நேர்மையாக இருந்து போராடினால் விடுதலை சிறுத்தைகள் யாரெல்லாம் மக்களுக்கு போராடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பக்கபலமாக இருக்கும். அது எந்த மாற்றும் கருத்தும் இல்லை. நாங்கள் வந்து திமுகவா, இது அதிமுகவா, இல்லை இது வந்து விஜய் கட்சியா, இல்லை அவங்க கட்சியா இவங்க கட்சியான்னு பார்க்க மாட்டோம். நாங்கள் என்னைக்கு மக்கள் பக்கம் தான். ஆனால் அந்த அளவு பிரச்சனை இல்லை. நீங்கள் அது மாதிரி செய்தீர்கள் என்றால் உங்களை பாராட்டுகிறோம். எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதை நாங்கள் அவரை அரசியல்படுத்திருக்கிறத இவ்வளவு நேரம் பேசினது. நீ சும்மா சினிமாவில் வேணும்னா நீ முதல்வராக ஒரு செட்டை போடுங்க, செட்டில் முதல்வர்னு எழுதி வச்சுட்டு அதில் போய் உட்காருங்க. நான் ஒன்றுமே சொல்லலை. ஆனால் நீ அரசியலை நான் முதல்வராக போகிறேன்னா எல்லாத்தையும் மாற்றணும். சிஸ்டத்தில் தான் பிரச்சனையே. நான் ஏன் இந்த தரவு சொன்னேன்? தமிழ்நாட்டில் மட்டுமா நடக்குது, இந்தியா பூரா நடக்குதுல்ல. தர NCRB report தானே சொல்லுது. அங்கே நடக்கிறதுக்கு என்ன காரணம்? போலீஸ்காரனுக்கு அந்த புத்தி மனநிலையில் இருக்குது. ஏன்?